வணக்கம் மாணவர்களே, அறிவியல் பாடத்தில் பஞ்சகவ்யம் படிச்சோம் இல்லையா? இது எதுக்கு கொடுக்குறாங்க? செடிகள் வந்து நல்லா வளர்றதுக்கு, பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்கு பஞ்சகவ்யம். அது எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம வந்து நீங்கள் நேரடியாக பார்த்ததில்ல. இப்போ வந்து அதை நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 5 பொருள்கள் முக்கியம். பஞ்சகவ்யம் 5 பொருள், பஞ்சகவ்யம் 5 வேணும். ஃபஸ்ட்டு பொருள் என்னன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு சாணம். என்னதுயா? சாணம். இரண்டாவது வந்து பால், மூன்றாவது கோமியம், நான்காவது வந்து தயிர், அஞ்சாவது வந்து நெய். இது 5 கலந்தது தான் பஞ்சகவ்யம். சரியா? இப்போ அந்த 5 பொருளுமே நம்மகிட்ட இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்றா கலக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன எடுத்துருக்கோம்னா சாணம். சாணத்தை வந்து இதில் கலக்கிறோம் ஒரு பாத்திரத்தில். சாணம் கலந்தாச்சா? ரெண்டாவது வந்து அதில் கோமியத்தை வந்து கலக்கிறோம். மூணாவது பால். நான்காவது தயிர். எல்லாம் வந்து பசுவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள். சரியாம்மா? தயிர். அஞ்சாவது வந்து நெய். இப்போ இந்த நெய் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நெய்யுக்கு பதிலாக, ஏன்னா நெய் வந்து ஒட்டிக்கிறது, சரியாக கலக்க மாட்டேங்குது அப்படின்றதுனால நெய்யுக்கு பதிலாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா பருப்பு, அதாவது மாவு வகைகள், பருப்புலேருந்து வரக்கூடிய இந்த மாவு வகைகள் இருக்கு இல்லையா, மாவு வகைகளை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, கலந்துக்கிறாங்க. அது இல்லாட்டி இது என்னன்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு, அதாவது கால்நடைகளுக்கு கொடுக்கக்கூடியது. இதை வந்து இது வந்து எள்ளுலேருந்து தயாரிக்கப்பட்ட இந்த புண்ணாக்கு. இதை வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா பொடி பண்ணியிருக்காங்க. பொடி பண்ணி அதே என்ன செஞ்சுருக்காங்க, இது கூட கலந்து வந்து கொடுக்குறாங்க. அதோட வெல்லம் இருக்குல்ல, வெல்லமே நம்ம கலந்துக்கலாம். ஆனால் முக்கியமான பொருள் அந்த 5 பொருள் தான். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுரும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து என்ன செய்கிறோம், ஒரு 20 நாளைக்கு ஒரு அட்டை மாதிரி வச்சு, இல்லாட்டி ஒரு பேப்பரில் 20 நாளைக்கு இதை வச்சு மூடி வச்சிடணும். மூடி வச்சோடனே என்ன செய்யணும், இப்போ வந்து இந்த அளவு வந்து கீழே தானே இருக்குது பார்த்தீங்களா? இது என்ன செஞ்சோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உப்பி நல்லா மேலே வரைக்கும் வரும். இதிலிருந்து கொஞ்சோண்டு எடுத்து தண்ணியில் கலந்து இதை வந்து செடிகளுக்கு என்ன செய்வாங்க, தெளிச்சு விடுவாங்க. செடிகளுக்கு வந்து தெளிச்சு விட்டா செடிகள் வந்து எப்படி வளரும்? நல்லா வந்து வளரும். மகசூல் வந்து அதிகமாக கிடைக்கும். பூச்சி தாக்குதல் வந்து இருக்காது. அதுக்காண்டி தான் இது வந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்து, ஒரு ஆயுர்வேத மருந்து. இதுதான் பஞ்சகாவியம். புரிஞ்சதுங்களா?